வெளியில் வந்த உடனேயே டும் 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 டும், இவ்வளோ தூரம் போயாச்சு, இன்னும் ஏன் இப்படி ஒரு நாடகம் அப்படிங்கிற மாதிரி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அருண் அண்ட் அர்ச்சனாவினுடைய ரசிகர்கள் வந்துட்டு சோஷியல் மீடியாவில் குமுறாங்க. ஸோ என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆக்சுவலாக இந்த பிக் பாஸ் சீசன் செவனோட டைட்டில் வின்னரான அர்ச்சனாவும் நடிகர் அருணும் பார்த்தீங்க அப்படின்னா காதலிச்சுட்டு வரதா சோஷியல் மீடியாவில் பரவலாக பேசப்பட்டுட்டு வந்துச்சு. இது குறித்து ரெண்டு பேருமே கருத்து தெரிவிக்காமல் இருக்கிறாங்க. அண்ட் விஜய் டிவியில் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிக் பாஸ் சீசன் எயிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக வந்துட்டு அருண் வந்துட்டு இருக்கிறாரு. சமீபத்தில் கடந்து வந்த பாதையில் கூட தன்னுடைய ஹார்லி குயின் அர்ச்சனாவை பற்றி ரொம்ப பெருமிதமாக சொல்லி ஃப்ளையிங் கிஸ் எல்லாமே கொடுத்தாரு அருண். அதில் பயங்கரமாக அர்ச்சனா வந்துட்டு இம்ப்ரெஸ் ஆயிட்டாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அருண் அமைதியாக இருந்தப்போ அவரை எல்லாருமே புள்ளி பண்ண நேரத்தில் பொங்கி எழுந்து அருணுக்கு ஆதரவாக ஆதரவு தெரிவித்து அவங்கள மீன் அருணுக்கு ஓட் வாங்கி கொடுத்தாங்க அர்ச்சனா. ஸோ இந்த நிலையில் ரீசெண்டாக அர்ச்சனாவுடைய பிறந்தநாள் பார்த்தீங்கன்னா நடந்து முடிஞ்சிச்சு. அர்ச்சனாவோட பிறந்தநாளுக்கு அருண் வந்துட்டு கேமரா முன்னாடி போய் நின்று, ஹாய் ஹார்லி, நீ நல்லா இருப்பேன்னு நம்புகிறேன், நானும் இங்கே நல்லா இருக்கேன், நான் இந்த வாரம் கேப்டன் ஆயிருக்கேன், இன்றைக்கே உன்னுடைய பர்த்டே, இந்த நாளில் எல்லா விதமான வெற்றியும் உனக்கு கிடைக்கணும், இந்த மாதிரி நான் இறைவனை வேண்டிக்கிறேன், I love you Harley அப்படிங்கிற மாதிரி அருண் பார்த்தீங்கன்னா கேமரா முன்னாடி போய் சொல்லியிருந்தார். இதை பார்த்த ரசிகர்கள், ச்சே என்ன லவ், நமக்கு இப்படி ஒன்று அமைய மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரியாவும், வெளியில் வந்ததும் டும் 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 தான் போல அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணிட்டு வராங்க. ஸோ எனிவே ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அருண் அண்ட் அர்ச்சனாவோட லவ் வந்துட்டு ஆல்ரெடி நிறைய கிசு கிசுக்களில் வந்து நம்ம பார்த்துருக்கோம். பட் ரெண்டு பேருமே இது வரைக்குமே அஃபிஷியலாக ஷேர் பண்ணலை. பட் இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருமே சோஷியல் மீடியாவில் ஓப்பன் அப் பண்ணுறாங்க. ஸோ இதெல்லாமே பார்க்கும்போது பிக் பாஸ் முடிஞ்சதுமே ரெண்டு பேருக்கும் கல்யாணம் அப்படிங்கிறதுமே நல்லாவே தெரியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.